ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான ஒரு cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக கஷ்டப்படாமல், கை வலிக்க தேய்க்காமல், ரொம்ப நேரம் ஊற வைக்காமல், வாஷிங் மிஷின் இல்லாமல் டக்குன்னு நிமிஷத்தில் கால் மிதியை எப்படி நம்ம ஈஸியாக துவைக்கிறது தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து துவைச்சிடலாம். கை வலிக்க நம்ம வந்து ப்ரெஷ் போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணோன்னா அவசியமே இல்லைங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இது கூடவே நம்ம வந்து ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறதும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டோர் மேட்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா துவைக்கும் போது நாலஞ்சு தண்ணியில் நம்ம வந்து அலசி எடுத்தால் தான் அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போகுங்க. அந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய தண்ணி வந்து வேஸ்ட் ஆகும். நமக்கே சங்கடமாக இருக்கும், நிறைய தண்ணி வந்து வேஸ்ட் ஆன மாதிரி இருக்கும். அது போல் இல்லாமல் தண்ணி வந்து குறைவாக நமக்கு வந்து யூஸ் ஆகணும் அப்படின்னா இந்த டிப் வந்து ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த டோர் மேட்லாம் நம்ம வந்து வெளியே பால்கனிக்கு கொண்டு வந்துருங்க. அல்லது உங்கள் வீட்டில் வந்து முன்னாடி நீங்கள் இந்த கிரில் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, உங்கள் வீட்டில் கிரில் போட்டிருக்கீங்கன்னா அதில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி அதில் இருக்கிற மண் தூசி எல்லாத்தையுமே நம்ம வந்து உதறி எடுத்துடலாம். வெளியே பால்கனி அல்லது இந்த கதவுல போட்டிருக்க கிரில்ல கூட நீங்கள் இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கங்க. செவரில் கூட நீங்கள் வந்து வெளியே வந்து நல்லா தட்டி அதில் இருக்கிற மண் தூசி எல்லாத்தையுமே நல்லா உதறி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம துவைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி வந்து தேவைப்படாதுங்க. நமக்கு தண்ணியும் குறைவாக தான் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக கை வலிக்க தேய்க்காம ரொம்ப ஈஸியாக சுலபமாக துவைச்சிடலாங்க. டோர் மேட்டெல்லாம் நீங்கள் தண்ணியில் ஊற போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உதறி அதில் இருக்கிற தூசி மண் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி உதறி எடுத்துருங்க. இப்போ நான் நாலு டோர் மேட்டையும் உதறி அதில் இருக்கிற தூசி மண் எல்லாத்தையுமே நான் வந்து வெளியே வந்து உதறி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பக்கெட் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பக்கெட் எடுத்துகிட்டு அதில் வந்து சுடு தண்ணி பிடிச்சிக்கங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. கை பொறுக்கிற சூட்டில் வந்து சுடு தண்ணி பிடிச்சிக்கங்க. இப்போ இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம வாஷிங் பவுடர் சேர்க்க போகிறோம். அதாவது துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பவுடர் இருக்கு இல்லையா, அதுதாங்க. நீங்கள் வந்து சர்ஃபெசல், ஏரியல் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கேங்க. நாலு டோர் மேட்டுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்கனாலே போதும். உங்கள் வீட்டில் வந்து வாஷிங் பவுடருக்கு பதிலாக நீங்கள் லிக்யூடு தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் லிக்யூடு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த டோர் மேட் எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ளே சேர்த்துடலாங்க.
டோர் மேட்டை சேர்த்துட்டு இந்த தண்ணிக்குள்ளே நல்லா முக்கி விட்டுடலாம். நல்லா முக்கி விட்டுட்டு ரொம்ப நேரம் ஊற போடணும்லாம் அவசியமே இல்லைங்க. மணிக்கணக்காக நம்ம வந்து ஊற போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி நம்ம வந்து சுடு தண்ணியில் ஊற வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க. அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இன்னொரு பக்கெட்டில் நான் வந்து சும்மா சாதாரண தண்ணி வந்து எடுத்திருக்கேன். சும்மா நார்மல் வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க. சாதாரண தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இது வந்து நல்லா அலசி எடுத்து பிழிஞ்சு விட்டு நம்ம வந்து இந்த பக்கெட்டில் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி வந்து எந்த அளவுக்கு அழுக்காக வந்திருக்குன்னு அந்த டோர் மேட்டில் இருக்கிற அழுக்கு எல்லாமே இந்த தண்ணியில் வந்து நல்லா நீங்கி வந்துருங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. இப்போ இந்த தண்ணியை நம்ம வந்து கீழே கொட்டிடலாம். கொட்டிட்டு இந்த பக்கெட்டில் வந்து இன்னொரு ஒருக்கா நம்ம வந்து சாதாரண தண்ணி வந்து பிடிச்சிக்கலாம். நார்மல் வாட்டர் நான் வந்து எடுத்திருக்கேங்க. ஒரு முக்கால் அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த டோர்மேட் எல்லாத்தையுமே லைட்டாக பிழிஞ்சி அலசி எடுத்து இதுக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அலசி லைட்டாக பிழிஞ்சி எடுத்து நம்ம வந்து அப்படியே காய போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து துவைச்சிடலாம். கை வலிக்க நம்ம வந்து கஷ்டப்பட்டு ப்ரெஷ் போட்டு தேய்ச்சி நம்ம வந்து துவைக்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் துவைக்கும் போது அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக போயிடுங்க. மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற டோர் மேட்டை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கனாலே போதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எல்லா டோர் மேட்டையும் அலசி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் சுடு தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறமா ரெண்டு தண்ணியில் நீங்கள் வந்து அலசி எடுத்தீங்கனாலே போதுங்க. அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். இந்த மாதிரி டோர்மேட் எல்லாத்தையுமே நல்லா அந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெளியே போய் காய போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக டோர்மேட்டை க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி வந்து கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணாதீங்க, இது போல் ஈஸியாக க்ளீன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
நம்ம வீட்டில் வாழைப்பழம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா வீட்டில் வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க. அப்படியே நமக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அப்படியே நம்ம வந்து தூக்கி போடுற மாதிரி ஆயிரும் இல்லையா? இனி வந்து வாழைப்பழம் வந்து ரொம்ப பழுத்துருச்சு, யாரும் சாப்பிட மாட்டேக்காங்க அப்படின்னா பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி வாய்க்கு ருசியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபி வந்து நீங்கள் மைதா மாவுலேயும் செய்யலாங்க. நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்ததாக இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கலருக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க.
கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சேர்த்துருக்கேங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். இதில் வந்து மூணு ஏலக்காய் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டேரெக்டாகவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தட்டி எடுத்து சேர்த்துக்கங்க. இந்த ஏலக்காயில் மேலே இருக்கிற தோல் வந்து நமக்கு தேவையில்லை, உள்ளே இருக்கிற அந்த விதை இருக்குது பாருங்கள், அதை மட்டும் நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்த அந்த ஏலக்காய் விதையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து ஃபஸ்ட்டே அதிகமாக சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் போயிடாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுக்கணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளோட பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம வாழைப்பழத்தை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம பஜ்ஜிலாம் செய்கிறதுக்கு வாழைக்காய் வந்து கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அது போல் தாங்க. இந்த மாதிரி கத்தியை வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு கடாயில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயில சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த வாழைப்பழத்தை நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த பேட்டர் இருக்குது பாருங்கள், அந்த மாவில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்துட்டு சூடாக இருக்கிற எண்ணெயில் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான டேஸ்டியான பழம்பொரி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி உங்கள் வீட்டில் வாழைப்பழம் வந்து யாரும் சாப்பிடலை, அப்படியே இருக்குது, வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா டக்குன்னு இது போல் ஈவினிங் நேரத்தில் பத்து நிமிஷத்தில் ஈஸியாக இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால வெளியே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.